நாடகம் நடிகன் அங்கம் 11. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள்: ஜெகன்,
கேது,
ராகவன்,
கமலி,
ரஜினி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.
ஐயோ அண்ணன் வாங்க அண்ணன் வாங்க அண்ணன். ஐயோ மச்சான் என்னடா செய்றீங்க, என்னடா இப்படியா போச்சு என்ன?
என்ன செய்யற?
ஐயோ இஞ்சோ அட்டாராவா விலங்க போட்டு இந்த இழுத்து இழுத்து கையெல்லாம் இப்படி வீங்கி போக கிடக்குது. ஐயோ நித்திரையும் கொள்ள இல்லை.
நீ ஏன் இந்த அவசரப்ப கையை நீட்டி?
ஐயோ ஐயோ இப்ப எல்லாம் அதையெல்லாம் கதைக்காங்க. நான் ஐயோ பஞ்சு வைத்தையில வருதுனான் இப்படி முழங்கால கட்டி பிடிச்சான்னு குத்தி வந்து நித்திர உள்ள விட்டுட்டாங்களே 2 நாளா. விலங்கே கலட்ட மாட்டேன்ட்டாங்க. மனுஷி கடிச்சீங்க பொம்பளை கடிச்சீங்க இல்லை சண்டை பிடிக்கிறாங்க. ஐயோ நான் அவசரப்பட்டு கையை வச்சுட்டேன். அண்ணன் அண்ணன் உங்களை பார்க்க உங்களோட தம்பியை எப்படியா அண்ணன் நீங்க பார்க்கணும்.
டேய், உனக்கு கையில கால்லயும் போட்டுருவோம்டா விலங்கு இந்த விளையாட்டுக்கு.
ஐயோ அண்ணே அண்ணன் இங்க பேசாதீங்க அண்ணன். நான் இனி வாழ்க்கையில இப்படி செய்ய மாட்டேன். ஐயோ 2 நாளா இந்த குளிருக்குல்ல பெண்களோட விட்டுட்டாங்க நான் குந்தி என்று சொல்லி. ஐயோ அண்ணே மச்சான் ஆறாவது உயரம் பிடிச்ச உடனே எடுத்துரு மச்சான் ஒரு நிமிஷம் கூடி எடுக்கு.
லோயரை பிடிச்சிடும் சரி வராது. இந்த மனுஷங்க அச்சாவ மாட்டேன்னு தான் நிக்கிறான்.
ஐயோ அதுக்கு ஐயோ அவளோட கால் என்ன அண்ணே, அவளோட கால் என்னால விழுந்து என்ன வெளியில எடுக்க சொல்லுங்க அண்ணே.
அங்க போட்டுதான் வாரான்.
ஐயோ அண்ணே அவள் என்ன படிவாது என்ன செய்கிறேன்னு எல்லாத்தையும் இப்படித்தான் கூட பிறந்த குற்றத்துக்காக எல்லாத்தையும் பொறுத்தண்ணே அண்ணே.
நீ கையை நட்டானே அவ காலில் விழுறது.
ஐயோ என்னாலே இயலாத அண்ணே.
டேய், உன்னாலேப்பா அந்த வீட்டை ஒரே டெலிபோனடாப்பா. ஊர்ல இருந்து வருது, அங்க Canada ல இருந்து வருது, Germany ல இருந்து வருது, எல்லாம் பிரச்சனையா கிடக்குன்னு.
ஐயோ அதுதானே ஒரு நிமிஷம் இதுக்குள்ள இருக்கல அது அண்ணே.
உன்னால குடும்பமானம் போகுது.
ஐயோ அண்ணன் பேசாதீங்க, முதல்ல என்ன வெளியில எடுக்கிற அலுவலை பாருங்க, வெளியில எடுக்கிற அலுவலை பாருங்க அண்ணே.
உன்னால அங்க போய் நான் சண்டை பிடிச்சி போட்டு வாரேன். என்ன நீ பெரிய உத்தமன் மாதிரி.
ஐயோ நான் அவளோட இனி ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன சொன்னாலும் ஒரு கொத்தடிமை மாதிரியே இருக்கிற என்ன பிரச்சனை இல்லை. ஐயோ எனக்கு இதுக்குள்ள இருக்கல.
அவ எடுப்பா போல தெரியல, அவ எடுப்பா போல தெரியல.
ஐயோ நான் இல்லை. ஐயோ நீங்க வெளியில எடுங்க, நான் அவளோட காலில் போய் விழுந்தேன் நான் சொல்றேன்னு.
அவ தான் எடுக்கணும். அவ வந்து சொன்னா தான் விடுவாங்க.
நாங்க ஒன்றுமே செய்யல.
அதுதான்
அவாட்டான் போட்டு வாரம். அவ அசைகிறதா தெரியல.
இங்கே அசைய பண்ணுங்களேன், உங்களுக்கு எல்லாம் வித்தியம் தெரியும் தானே, அசைய பண்ணுங்க.
உங்களோட மனுஷியை பற்றி தெரியாது, இந்த மனுஷியை பற்றி தெரியாது.
ஏய்
வந்து கேட்கிறாரு.
சரி சரி சரி.
ஏய், அது இருக்கட்டும். என்ன செய்து நீ நகையெல்லாம் எடுத்து அதை சொல்லு.
அது அது ஐயோ அண்ணன் இப்படித்தானே அவள் அவள் மதிக்கின்றவள் கேட்டாள்.
உள்ளதை சொல்லு, நீ உள்ளதை சொல்லு.
ஏதோ ஆத்தியோட்டுக்கு கல்யாணத்துக்கு போட்டு வரேன்ட்டு எடுத்து கொடுத்து ஒரு பொய் சொல்ல துவங்கி இப்ப எத்தனை போய் இந்த கடைசியா கண்டறியாத பேஸ்புக்கும் இதுகளால நான் பட்ட.
அந்த அவள் விஜயாண்டவளம், அவள் விஜயாண்டவளம் உடைச்சு அங்க அது மனுஷி
ஐயோ அவளும் அடிச்சிட்டாளா அங்க.
8
பேசுது.
ஐயோ அது அது 8 பவுன் குத்திய வாங்கித்தானே மச்சான்.
பவுன் கொடுக்கணுமா? நீ 8 பவுன் கொடுக்கணுமா?
அந்த ராஜாட்ட சுத்தினாரு, அந்த ராஜா கொண்டு போயிட்டு மச்சான் எல்லாம் பிரச்சனையா போயிட்டு ஒரு சுத்து மாத்து விளைக்கிட்டு ஒரு கண்டறியாத பேஸ்புக் ஒண்ணு திறந்து நிம்மதியும் இல்லை, இப்ப குடும்பமும் இல்லாம கடைசி அங்க பாருங்க இந்த விரல் எல்லாம் இங்க பாருங்க எப்படி வீங்கி போயிருக்கு இந்த குளிருக்குள்ள. அண்ணே அண்ணே என்ன வெளியில எடுங்கன்னா சொண்டெல்லாம் பிடிச்சு போச்சு, தண்ணி இல்ல.
அவங்க கல்யாணம் கதைக்க விட ஓட்டாங்க.
சாப்பாடும் தெரியல என்ன 2 நாளா ஒன்றும் இல்லை, ஒன்றும் தெரியல.
சாப்பிடவில்லை உண்டு
இந்த முழங்கால கட்டி பிடிச்சனே இப்படியே குந்தினது அழுது
தந்திருப்பாங்களே பானை.
சாப்பாடு வந்திருப்பாங்க, போய் சொல்லாத. நீ
தெரியா ஒண்ணு. நான் அதுல பாக்குற நிலைமையில இருந்தேன். நான் இப்ப இப்படி செய்து விட்டாலே ஐயோ டொய்லெட் இந்த மூளைகளால இருக்கணும்.
இதுக்கெல்லாம் டாய்லெட்ல இதுக்கலாம்.
ஐயோ அது இருக்கும், அது இருந்து 4 மணி அது வந்து எடுக்கிறாங்க. ஐயோ என்ன
இப்ப விளங்குது, இப்ப விளங்குது. இந்த டெலிபோன் கதையும் பேஸ்புக்கும் இப்ப தெரியுது என்னண்டு.
அதெல்லாம் பட்டு நான் இனி இப்படி ஒன்றுமே செய்ய மாட்டேன். நான் திருந்திட்டேன், இனி புது மனுஷனா வருவேன். ஐயோ அண்ணன் என்ன நம்புங்கன்னா முதல் இதை இந்த இடத்தை விட்டு எடுங்கண்ண வழியில. என்னால இதுக்குள்ள இருக்கல அண்ணே.
சரி, அவங்க விட மாட்டாங்க, போமே நாங்க.
நெஞ்சில வளர்த்த தூக்கி வளர்த்த புள்ளையே பொழுது கடிச்சு போட்டுது.
நான் கொஞ்ச நாளைக்கு அனுபவி, நீ செய்த வேலைக்கு அனுபவி.
என்ன செய்யறது அண்ணா? அண்ணா அப்படி சொல்லாங்கன்னா ஒட்டு மனுத்தியாதுலயும் இவ்வளவு காசுன்னானே யார்கிட்ட என்ன மாறி மச்சான் மாறி கொடுத்து முதல் வெளியில இருறா.
எடே அது சரி வராதடா, கொஞ்சம் புறம் மனுஷன் காய்ச்சி கொண்டு மனுஷன் நாளைக்கு வந்து சொன்னா தான் விடுவாங்க. சரி என்று பார்ப்போம்.
சரி என்ன என்ன செய்யுங்க, என்னால போய் பாருங்க, முதல் போய் பாருங்க.
சரி, இருந்து போட்டு வரோம் நாங்கள்.
டேய், இனியாவது ஒழுங்காயிரடா. எங்கட மான மரியாதை விட்டு காலில் விழுந்து கேட்டு உன்னை எடுத்து கிடக்கு. சரியே, ஒழுங்காயிரு. இனியாவது செய்யாத. இனி செய்தி என்றால் நானே உன்னை அடிச்சு தாக்கண்டு போடுவேன். அவ்வளோத்துக்கு இருக்கு பிரச்சனை.
அவள் என்ன சரியான பாசம் பண்ண நான் தான் அதை புரியா நடந்துட்டேன்னா நான் இனி ஒழுங்கா இருப்பேன். என்ன ஒரு பிரச்சனை நான் இல்லை. இனி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா பாருங்க
முதல் நம்பர் இல்லாத மாத்தி நீ முதல் இல்ல.
நம்பர் இனி ஒன்று ஒரு தடவை இல்லை. ஐயோ இந்த மனுஷியே கண்கண்ட தெய்வம் என்று நான் இருக்கிறேன். இனி ஒட்டு பிரச்சனையும் நான் செய்ய மாட்டேன். அங்கால இந்த குதிரைக்கு லாடன் கட்டின மாதிரி வேலையை போயிட்டு அப்படியே நேரா வீட்டை வந்து அவளோட காலடியிலேயே இருக்கிறேன்.
உன்னால நான் அதுகளோட சண்டை பிடிச்சி அதுகள் இப்ப என்ன பேசி கொண்டிருக்குகள் என்ன?
என்ன சரி சரி என்ன சரி என்ன கூட பிறந்த தம்பிக்காக சரி. இனி நான் இப்படி ஒரு பிரச்சனை வந்தான்னா நீங்க என்ன நீங்கள் என்ன நடுவுல வச்சாடிங்க என்ன? சரி என்ன நான் போறேன் என்ன. அவள் பாவம் எப்படி நிற்கிற அளவு தெரியல, போய் பார்க்கிறேன். ஐயோ நானும் அன்றைக்கு அவசரப்பட்டிருக்கேன் அப்படில. என்ன செய்யறது? நீங்கள் அப்படி காய்ச்சோன்னா கோவம் வந்துட்டுது. இந்த கோவத்தாலானே இவ்வளோ பிரச்சனை. நான் உங்களுக்கு இப்போ அது கல்யாணம் கட்டின காலத்துலேருந்து கை வச்சிருக்கிறேன். நான் இல்லை தானே. அன்றைக்கு இப்படித்தான் எல்லா டென்ஷனும் சேர்ந்து. இனி இங்கே பாருங்க, எந்த பேஸ்புக்கோ ட்விட்டரோ இந்த இன்ஸ்டாகிராமோ உங்களோட நம்பரை தவிர வேறு ஒரு நம்பரும் என் போனில் இருக்காது. இங்கே பாருங்க, இந்த இதுகளால இவ்வளோ பிரச்சனை. நான் இனி உங்களோட இதாக இருப்பேன். கோயிக்கிறீங்களா?
இல்ல, நானும் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். பொலிசுக்கு அடிச்சிருக்க கூடாது. சரி சரி, எனக்கும் இந்த கவலையா போயிட்டு இவ்வளவு நகையில எங்க காசுகளை நீங்க இப்படி சுத்தி நம்பிக்கை இல்லாம இருந்தா நான் என்ன செய்யறது?
ஐயோ நான் அப்பதான் அந்த பொலுசுல இருக்கேக்கான்னு தெரிஞ்சது. பொலுசுக்குள்ள போனா மனுஷன் பேந்து உயிரோட திரும்பி வந்த இன்னும் ஒரு நீங்க
2 நாளா உங்களை அனுப்பி போட்டு யோசிச்சு உங்களோட அண்ணன் வந்து கழிச்சு கேட்கணும் கோவத்துல கத்தினான் தான். ஆனா ஒன்று சொல்றேன், நீங்க உங்களோட அண்ணன் இந்த வீட்டு பக்கம் பெற வேணாமா? அவர் அவ்வளத்துக்கு கேள்வி எல்லாம் கேட்டுக்கிறார் அண்ணன்ட்ட.
அண்ணன் ஐயோ என்ன வேணாம், எந்த கூட பிறந்ததுகளோ எந்த சொந்தக்காரரோ ஏன் எந்த ஃப்ரெண்ட் கூடிய நீ வராதம்மா, நான் உங்களோட இருப்பேன், நீங்கள் மட்டும்தான் அப்படியே வேலைக்கு அப்படியே நேர போறது நேர வீட்டை வாரதும் உங்களோட காலடியிலே இருக்கிறேனம்மா.
சரி, கேட்க சந்தோஷமா தான் இருக்கு.
அங்காலஞ்சா பார்க்கையில.
சரி, இப்படியே இருங்க புள்ளையிலே நீ நாங்கள் சும்மா மற்ற வேலைக்கு தண்டாம புள்ளையிலே முடிய வாழ.
சரி சரி அம்மா, நான் குளிக்கிறேன். அந்த ஐயோ தாங்க, ஐயோ முதல் நான் வாரேன், குளிச்சுட்டு வாரேன்.
சாப்பிட்டீங்களா? அங்க தந்தாங்களா உங்களுக்கு சாப்பிட?
ஓ இல்ல அங்க அதுகளெல்லாம் பீந்த ஆறுதலா கேட்பேன், அதுகளை சொல்லி கவலையா கண்ணீர் வரும்.
சரி, நான் அப்ப குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடை போடுறேன்.
ஓ அந்த துவாய் எடுத்து தாங்க, துவாய் எடுத்தாங்க.
சரி சரி, இந்தாங்க இப்ப குளிங்க, நான் சாப்பாடை போடுறேன்.
ஓ ஓ சாப்பாடை போடுங்க. ஓ ஓ ஓ போய் சாப்பாடை போடுங்க, வாரேன் குளிச்சுட்டு.
சரி சரி, வாங்க சாப்பிடுங்க, குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடை போடுறேன்.
ஓ ஓகே அம்மா. என்னடாப்பா குளிக்க வந்த உடனே புது போன் வருது, நம்பரும் புதுசு நம்பரா கிடக்கு, எல்லா பீரையும் அழிச்சதால ஆட்டு நம்பரா இருக்கும். ஹலோ.
ஹலோ,
ஓ வணக்கம், யாரு கதைக்கிறீங்கள்?
வணக்கம். நான் வசந்தி இருக்கிறேன்.
வசந்தியா? வசந்தி என்றா
அன்றைக்கு இந்த கடையில வந்து சாமானை தந்துட்டு போனீங்களே,
எந்த வசந்தி? எந்த கடையில சாமான் தந்த நான்?
அந்த கவுர்ல, ஒல்லி சுவார கவுர்ல.
ஓ ஐயோ வசந்தி புள்ள, எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
சும்மா இருக்கிறோம்.
ஓ உங்களோட அன்றைக்கு அப்புறம் திரும்பி நான் அடிக்கணும்னு நினைச்சு நான் மறந்து போனேன் அன்றைக்கு. ஆனா வீட்டை சாமான் ஏற்றி கொண்டு வந்த அவ தானே?
ஆமா ஆமா.
ஓ இப்ப இந்த என்ன ஃப்ரீயா நிக்கிறீங்களா இப்ப? ஃப்ரீ?
ஃப்ரீயா தான் நிக்கிறேன்.
அதுதான் சொன்னான். அவர் வேலை போனா அப்புறம் அடிக்க சொல்லி சொன்னா நீங்கள் பாத்தீங்களா? நீங்கள் கணக்கா அடிச்சிருக்கிறீங்களா என்ன?
ஓ,
அவர் எத்தனை மணிக்கு வருவார்?
அவர் 6 மணிக்கு வருவார்.
6 மணிக்கா? அப்பா நான் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பிஸியா நிக்கிறேன். என்ன செய்யறீங்க நீங்கள்? சாப்பிட்டீங்களா?
ஓ, சாப்பிட்டேன்.
நீங்கள் அன்றைக்கு வந்தேன்னா அன்றைக்கு உங்களோட கண்ணீரம் கதைக்கு நான் போயிட்டு அதுதான் நம்பர் தந்துட்டு வந்தேன். இப்போ இந்த அடிங்கேண்டு பின்ன கூட போன காண இல்லை, அதுதான் ஜோதிச்சு கொண்டு இருந்தேன் நான்.
ஓ,
இப்போ இந்த அடிச்சு பார்த்தீங்களோ இந்த போனுக்கு?
இல்ல தான் அடிக்கிறேன்.
அடிச்சு பார்க்க இல்லை. நான் நினைச்சேன் எனக்கு 2 நாளா இந்த போன் பிளாக்ல இருந்தது, அதுதான் நான் இதன்று அன்றைக்கு அந்த பிளாக்ல இருந்தாவிலே இல்லை சேவ் பண்ணி வச்சிருந்த நம்பர் அழிஞ்சு போயிடுவு.
ஆ ஆ
அதுதான் நான் இதென்றான். வேறு என்ன செய்கிறீங்கள்?
இருக்கிறேன்.
ஓ நீங்க சும்மா சொல்லப்படாது, நீங்கள் வடிவண்டா வடிவு தானே என்ன?
அப்படியா?
பயங்கர வடிவு என்ன? ஏன் உங்களோட வீட்டுக்காரன் சொல்றது இல்லையே?
ஆ, அவர் சொல்றீங்களே வழி வந்து.
சரி, அது அப்படித்தான். அந்த சில பேருக்கு தெரியுது இல்லை, என்ன ரசிக்க தெரியாதவங்க. நீங்கள் அந்த மாதிரி நண்டைக்கு கூப்பிட்டு எப்படி வலு சந்தோஷமா காய்ச்சிங்க. அவ்வளோ குரல் இல்லாமல் இவ்வளவு தேன் மாதிரி இருந்தது என்ன.
ஆ.
எனக்கு சரியான சந்தோஷம் உங்களை கண்டது.
ம்.
சேர்ந்து போன் அடிப்பீங்க போன் அடிப்பீங்கன்னு பார்த்தா இந்த அடிக்க இல்லை. அதுதான் இப்போ நீங்கள் எடுக்க அந்த நம்பர் உழக்கா போனதாலே சண்டையிலே ஐயோ என்னால் இப்போ நான் இப்போ வீட்டில் நிற்கிறேன், வெளியில் இறங்கி வந்து உங்களோட ஆறுதலாக கதை கேட்டேன்.
ஓ okay
ஓ, நீங்கள் இடைக்கிட ஒருக்கா ring பண்ணிட்டு வச்சிங்கன்னா நான் உடனே எடுப்பேன்.
okay okay
இல்லையண்டா மெசேஜில் ஹை என்று போட்டு விடுங்கோ.
ஓகே
இல்லையண்டா சும்மா வேறு ஏதாவது ஹை என்று போடாங்க, சும்மா கேள்விக்குரியாது ஏதாவது சும்மா போட்டு விடுங்க.
okay
என்ன ஏதாவது ஒரு மெசேஜ் சும்மா இருந்தா நான் உடனே எடுப்பேன் விழுந்தடிச்சு. இந்த உங்களோட கதைக்கா வேறு யாரோட கதைக்கிறது?
okay ஓகே.
சரி, என்ன பேந்து எடுக்கிறேன், என்ன பேந்து எடுக்கிறேன் என்ன.
சரியா. ஓ ஓகே ஓகே
ஓமாம் ஓமாம், வீட்டில் எதுவும் பிரச்சனைன்னா உடனே எனக்கு ஒரு ரிங் கொண்டு தந்து விடுங்க. என்ன பேந்து ஏதாவது அவர் நிற்கிறவங்கள அப்படி அடிக்கிறாங்க பேந்து ஏதாவது.
ஓ தந்துடுறேன். எனக்கு மண்டையில பழுது, நான் அடிக்க மாட்டேன் அப்படி.
அதுதானே நீங்கள் வேலை கட்டிக்காரியாக தான் இருக்கிறீங்க. சரி உள்ள என்ன, சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓ ஓ.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் நடிகன் அங்கம் 11. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் ஜெகன், ராகவன்,
கேது, கமலி.
ரதின். ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.